அழுகாதா?
அழுகாதா?
ஆமாம், அழுகாத.
நானே திரும்பிட்டே.
அழுகுது பாருங்க, பாருங்க, கரிச்சம்மா கட்டுப்பா அழுகுது பாருங்க. Hi, welcome to B M W family.
Hi, welcome to B M W family.
ஒரு வாரத்துக்கு YouTube leave, Facebook leave, school leave, எல்லாம் லீவு.
ஆமாம், ஏ ஸ்கூலில் லீவ் இல்லைம்மா.
ஏன்னு கேட்டிங்கன்னா பிள்ளைகளுக்கு ஸ்கூலில் லீவு தானே படிக்கிறதுக்காண்டி, எக்ஸாமுக்கு எல்லாம் லீவு.
ஆ ஆமாம் ஆமாம்
அந்த காரணத்தினால அந்த காரணத்தினால லீவு கிடையாது சொல்கிறேன் நான்.
ஆமாம்,
இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா பேக் பண்ணுறோம்.
பேக்கிங் பேக்கிங்.
எதுக்கு பேக் பண்ணுறோன்னு அப்புறம் சொல்கிறோம், வெயிட் பண்ணுங்கள்.
ஆமாம்,
இந்த ஒரு பெட்டி, ஓகே, ஒரு பெட்டியில் என்னென்ன இருக்குது பாருங்கள். ரெண்டு கைத்துண்டு இருக்குது, கண்ணாடி இருக்குது,
இப்போ எல்லாமே போடணும். அது இப்போ இருந்தது அதில் இருக்குது.
கூலிங் கண்ணாடி. இது வந்து ஸ்ப்ரே, ஸ்ப்ரே பர்ஃப்யூம் ரொம்ப முக்கியம்ல, வெளியே போனால் அடிக்கடி குளிக்க முடியாது.
பர்ஃப்யூம், அது
இது கம் காட்டுக்கு தர வருது. அப்புறம் சோப்பு, பவுட்ரு, கோல்கேட்டு இதெல்லாம் இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு கபாட்டில் மை கப்படா, என்னோடய துணிமணி.
மை கப்படா,
நீ முதல்ல ஜாக்கெட் எடுமா, எத்தனை ஜாக்கெட் இருக்குது எல்லாத்தையும் எடு.
இதெல்லாமே இருக்கும்.
ஆமாம், ஜாக்கெட்டில் என்ன வேணும்னு பார்த்துக்கிறேன். இது எல்லாம் என்னோடய துணி தான். ஸோ ஷூட்டுக்கு தேவையான துணிமணிகள் இதில் வச்சுருப்பேன். வெளியே நான் ஷூட்டுக்கு போகிறேன். எங்கடா ஷூட்டுக்கு போகிறேன், படத்தில் நடிக்கிறேன் கேட்டிங்கன்னா இல்லை, வெயிட் பண்ணுங்கள் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள் மக்களே, வெயிட் பண்ணுங்கள்.
ம், சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் உங்களுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ்லாம் கிடையாது.
இதெல்லாம் வேணுமா?
இப்போது வெளியே போய் போகிறதுக்கு இந்த ஒரு பேண்ட்டு இருக்குது, பச்சை பேண்ட்டு, காஃபி கலர் பேண்ட்டு, இந்த பேண்ட்டு, அப்புறம் ஒரு கருப்பு பேண்ட்டு. இந்த நாலு பேண்ட்டை போதும். நாலு நாளைக்கு நாலு பேண்ட்டு போதும். ஜாக்கெட் எடுத்துட்டியாம்மா? என்னென்ன ஜாக்கெட் இருக்குது காட்டு.
இங்கே இருக்கு.
இந்த நாலு பேண்ட்டு ஜாக்கெட் எனக்கு தேவையான எடுத்துக்கிறேன், காட்டு. இது என்ன ஜாக்கெட்டு?
ப்ளூ நைட் pant, பிளாக்,
இது என்னது? இது வேண்டாம். இது என்னது?
yellow,
எல்லோவா? இந்த எல்லோ இருக்கட்டும், இந்த ப்ளூ இருக்கட்டும். ஓகே, ரெண்டு ஜாக்கெட் போதும். டிஷர்ட் எடு, நாலு பேண்ட்டு எடுத்துட்டேன். டிஷர்ட் பாரு அதெல்லாம்.
half டிஷர்ட்டா?
ஆமாம், ஹாஃப் டிஷர்ட்டு.
இது இது வேணுமா? பிளாக்கு.
இது என்னது?
இது இது பிளாக். இது போடவே இல்லை, ரொம்ப நாளாச்சு.
அது போட்டோம்னா ஜாக்கெட் போட முடியாது, வேண்டாம். கருப்பில் எடு ரெண்டு டிஷர்ட்டு முதல்ல நீனு. கருப்பு கருப்பு, ஆ அது ஒன்று எடு.
இது
அப்புறம் இது என்ன கருப்புன்னு பாரு, இது
இது கஸ்ஸியா?
ம்
கஸ்ஸி கஸ்ஸி டிஷர்ட்.
அது ஒன்று எடுத்துக்க. ரெண்டு டிஷர்ட் எடுத்துட்டியா?
ம்,
அப்புறம் இதில் வந்து
இது வேணுமா?
எதுமா?
க்ரீனு க்ரீனு எல்லோ புதுசா.
ஆ அதெல்லாம் வேண்டாம். இந்த ஒரு டிஷர்ட் வச்சுக்க. க்ரீன் எல்லோன்னா
ம், இது அப்புறம் இது
அது வேணாம், அது வேணாம். அது ஒன்று எடுத்துட்டியா? அப்புறம் இந்த சட்டையை கொஞ்சம் இஸ்திரி பண்ணி வச்சிரு. ஓகே, அயன் பண்ணிக்கணும்.
இதெல்லாம் டைட்டு இருக்கல்ல, இதெல்லாம் பத்துமா இப்போ?
எதுமா? இல்லை இல்லை, பத்தும், அயன் பண்ணணும். சட்டமா அது?
ரெண்டு ரெண்டு சட்டை அயன் பண்ணி வச்சிரு.
அது நான் அது பிளாக் எடுங்க.
ஓகே, ரெண்டு டிஷர்ட் எடுத்திருக்கேன், ரெண்டு ஜாக்கெட் எடுத்திருக்கேன்.
இது எல்லாம் யார் நீங்கண்ணா ஃபோல்டு எல்லாமே எடுத்தது? நான் நேற்று தான் வச்சுருக்கேன் இது எல்லாமே.
நேற்றா வச்சுருக்கியா?
ஆமாம், எல்லாமே கரெக்ட் பண்ணி.
இதில் என்ன டிஷர்ட்டு?
இதெல்லாம்
இது வேண்டாம், இது வேணாம், இது வேணாம்.
இது க்ரோ டிஷர்ட் இருக்குது. பிளாக் வேணுமா? பிளாக்
என்ன பிளாக் இது?
வீட்டில் உள்ள போடுறது.
வீட்டில் உள்ள போடுறது.
ம், அது ஒன்று இருக்கட்டும் எக்ஸ்ட்ரா போதும்.
சரி வை, போதும். ஆ, நாலு டிஷர்ட் இருக்கா? ரெண்டு ஜாக்கெட் இருக்கா? ரெண்டு சட்டை இருக்கா?
எல்லாமே பிளாக் ஆயிடுச்சு எல்லாமே.
அது வேறு வேணும் இல்லைம்மா, இது பிளாக்கு வேணாம். வேறு ஏதாச்சும் எடுக்கா? நீ வேறு ஏதாவது காட்டினியே புதுசு நீ.
இது இது வேணும்.
ஆ, அதுவே வேறு பிளாக் எடுத்து இப்போ லாஸ்ட்டாக கொடுத்தல அதை எடுத்துரு. லாஸ்ட்டாக கொடுத்தல அதை எடுத்துருமா. வீட்டில் போடுறதுக்கு இது ஒன்று எடுத்துக்குவா, இந்த காலர் இது. ஆ
நம்ம கடை துணி
ஆமாம், அது ஒன்று எடுத்துக்கிறோம், போதும். அப்புறம் பார்த்துக்கலாம், வேணும்னா இங்கே வாங்கிக்கிறேன்.
போதுமா?
ஸோ இது எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு பேக் பண்ணுறேன். ரெண்டு சட்டை இருக்குது, அயன் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கே போகிறேன்னு நான் அடுத்த ஷாட்டில் உங்களுக்கு சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிக்கிச்சு எனக்கு, ஜலதோஷம் பிடிச்சிருக்கு. இப்போ பாருங்கள், இந்த பேக்கு இந்த பேக்கு இந்த பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு எங்கே போகிறேன்னு கேட்டிங்கன்னா ஷூட்டுக்கு போகிறேன். சென்னையில் ஷூட் இருக்குது, திருச்சியில் ஷூட் இருக்குது, கோயம்புத்தூரில் ஷூட் இருக்குது. என்ன ஷூட்டுன்னு கேட்குறீங்களா? என்னோடய பிரைன் மாஸ்க் சேனலில் நான் வந்து கடை வந்து ரிவ்யூ பண்ணி வீடியோ போடுறேன். ஒவ்வொரு கடையாக போய் அந்த கடையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போடுவேன். ஸோ அதுக்கு வந்து போகிறேன். கடைக்காரங்க வந்து கூப்பிடுவாங்க, எங்கள் கடைக்கு வாங்க, எங்கள் கடையில் என்ன வந்து ஆஃபர் கொடுக்குறோம், அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துன்னு கூப்பிடுவாங்க. ஸோ அந்த டேட்டு டைம் கொடுத்துட்டா நம்ம அந்த டேட்டுக்கு போய் தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இப்போ சளி பிடிச்சிருக்கு, உடம்பு சரியில்லைனாலும் போய் தான் ஆகணும்.
ஜலதோஷம் ஜலதோஷம் ஏமா சளி பிடிச்சிருக்கு, ஜலதோஷம் ரெண்டுமே இருக்கா?
ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, ஓகேவா? ஆமாம். இப்போ வந்து ட்ரெயினில் வந்து செகண்ட் ஏசியில் போவேன் எப்போவும்.
ம்.
இன்றைக்கி தேர்ட் ஏசியில் போகிறேன். ஏன்னா செகண்ட் ஏசியில் சீட் அவைலபிள் கிடையாது. கரிஷ்மா விட்டுட்டு போகிறேன், ஏன்னா குழந்தைங்களுக்கு எக்ஸாம்லாம் போய்கிட்டு இருக்கிறனால இப்போதைக்கு வேணாம்.
நாளை வந்து நபா மெஹேக்கு ரெண்டு பேருக்கு ஃபைனல் எக்ஸாம், ஆனுவல் exam.
ஆமாம், இப்போ வேணாம்னு சொல்லிட்டு போகிறேன். நம்ம ஆட்டோ வந்துட்டாப்புல. நம்ம எப்போவுமே வந்து ஒரு ஆட்டோவில் வந்து நாம் போகிறது ரெகுலராக, ஓகேவா? அவர்கிட்ட தான்.
Fifty sixty kilometre இருக்கா?
ஆமாம், இங்கேருந்து மேங்களூர் வந்து நாற்பது கிலோமீட்ரு, ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே போகும்போது நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு ரயில்வே ஸ்டேஷனு.
சிக்ஸ்டி கிலோமீட்டர் இருக்கு. நாற்பது.
ஸோ அங்கே போய் மேங்களூர் டு சென்னை ட்ரெயின், ஓகேவா?
ம் ம்
ஏன்னா பஸ்ஸில் போனோம்னா கேளாம்பாக்கம் கீழாம்பாக்கம் தான் போகணும், ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ இது என்னோட
ம்
முக்கியமான சீஸ், அதாவது மாத்திரை மருந்து இருக்கக்கூடிய ஒரு பேகு.
இல்லை, நமக்கு அது இல்லாமல் கிளம்பாக்கு நான் கோயம்புத்தூர் டு சென்னை போகும்போது நமக்கு பிரச்சனை ஆயிடுச்சுல்ல, அந்த வீடியோ போட்டிருக்கோம்.
ஆமாம், அந்த வீடியோலாம் போட்டிருக்கேன். ஒரு வாட்டி பஸ்ஸில் போயிட்டு இறக்கி விட்டாங்க ரோட்டில், அந்த வீடியோவில் பாருங்கள்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப மாட்டிக்கிட்டு இதெல்லாமே வீடியோ இருக்கு.
இப்போது கிளம்புறேன், நல்லபடியாக பார்த்துக்க, ஓகேவா?
ம் ம்
இந்த பெட்டியில் துணிமணி, இந்த பெட்டியில் ட்ரைபாடு, மைக் எல்லாம் இருக்குது. இந்த
எதுவுமே
என்ன இருக்குது?
மாத்திரை, மொபைலு, பவர் பேங்க் அது எல்லாமே.
எல்லாமே இருக்குது. சரி கரிஷ்மா, போயிட்டு வரேன். அழுகாத.
அழுகாதா?
ஆமாம், அழுகாத.
நானும் சிரிச்சுட்டே இருக்கேன்.
அழுகுது பாருங்க, பாருங்கள் கரிஷ்மா கட்டு அழுகுது பாருங்கள், அழுகுது பாருங்க, கண்ணில் தண்ணி வருது பாருங்க.
நான் சிரிச்சுட்டே.
ஐயோ பாவம் அழுகுது.
கண்ணாடி போடலைல்ல,
இல்லை அவன் வேற கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. டேய்
என்னென்ன தெரியாது எனக்கு. கண்ணாடி போட்டு போடாம கண்ணில் தண்ணி வருது. என்ன பிரச்சனைன்னு தெரியாது.
சரி ஓகே, பார்த்துக்க.
யாருக்குன்னு தெரியும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஒரு வாரத்துக்கு பை பிஎம்டபிள்யூலேயும் வீடியோ வராது, பிரைன் மாஸ்க்லேயும் வராது. ஓகே?
வராதா?
ஆமாம், நான் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு என்னோடய இது ட்ரெயினெல்லாம் காமிச்சிட்டு சீட்லாம் காமிச்சிட்டு வீடியோ முடிக்கிறேன்.
Okay,
பாய். நான் பாய், நீ பாய் சொல்லி கேட்பாது. நான் வருவேன், அடுத்த ஷாட்டில் வருவேன்.
bye bye bye, tata, bye bye.
Okay bye. Okay. So இவர் தான் நம்மளோட ரெகுலரான ஒரு ஆட்டோக்காரர் தம்பி. இவர் பேர் வந்து சுருப் ஸ்வரூப் அப்படின்ற ஒரு பேருங்க. இவர் தான் இடி மின்னல் மழை புயல் வெள்ளம் எதாக இருந்தாலும் அவர் வந்துடுவாப்புல நம்ம கூப்பிட்டா. ஓகே, போகிறோம். போயிட்டு நான் சொல்கிறேன். இந்த ஆட்டோ தான் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் உட்காரதுக்கு. ஓகேங்களா? வேறு ஆட்டோவில் எனக்கு செட் ஆகாது. சீட்டிங் வந்து ச கரெக்டான ஒரு பொசிஷனில் இருக்கும். உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு நான் காட்டுறேன். ஒரு நாற்பது கிலோமீட்டரு ட்ராவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் வரும். ஓகே, இப்போ இதுதாங்க நம்ம போகக்கூடிய train. Okay, Mangalore central to M G R Chennai central போகிறோம். ஓகே, இதில் நான் போகிற கோச் பார்த்தீங்கன்னா பி ஃபோர் கோச். இந்த கோச்சில் நான் போகிறேன். இந்த கோச்சில் இந்த சீட்டு என் சீட்டு, கீழே, மேலே கிடையாது, கீழே. ஓகே, படுத்துக்கிட்டே போவேன். நாளைக்கு மத்தியானம் உட்காந்தா நாளைக்கு காலையில் வரைக்கும், காலையில் ஆறு ஆறரைக்கு நான் சென்னை போயிடுவேன். சென்னை போயிட்டு வீடியோவை சென்னை போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, மணி வந்து கரெக்டாக வந்து ஏழு மணிங்க. ஆறு மணிக்கு ட்ரெயின் வந்து கரெக்டாக சென்ட்ரலுக்கு வந்துருச்சு. டக்குன்னு வெளியே வந்து நான் ஆட்டோ பிடிச்சி மண்ணடி வந்து தங்கியிருக்கேன். மண்ணடியில் நான் எப்போ வந்தாலும் சரி க்ரீன் பேலஸ் ஹோட்டல் தான் தங்குவேன். க்ரீன் பேலஸ் ஹோட்டல் ஏன்னு கேட்டிங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். டபுள் பெட்டு இருக்கும், பாத்ரூம் இருக்கும். ரெண்டாவது விலை சீப்பாக இருக்கும். இரநூத்தம்பது ரூபா, செவன் ஃபிஃப்டி. முன்னாடிலாம் அறநூறுவா இருந்துச்சு, இப்போ செவன் ஃபிஃப்டி ஆக்கிட்டாங்க. நாலு ஃப்ளோர் இருக்குது, நிறைய ரூம்கள் இருக்குது. ஒரு ஃப்ளோருக்கு ஒரு பத்து ரூம் கணக்கு போட்டால் கூட நாற்பது ஐம்பது ரூம் கிட்ட இங்கே இருக்குங்க. ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டு ஹோட்டல்னால் நான் சஜஸ்ட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட நாலு வருஷமாக இங்கே தான் நான் தங்கிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ இங்கே தங்கியிருக்கேங்க. ஒரு வாரம் நான் என்னோடய பிஸி ஷெடியூலில் வந்து நான் இருக்கேன். ஸோ கரிஷ்மா வந்து அங்கே குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எக்ஸாம் வரப்போகுது. ஸோ அவங்க அதில் பிஸியாக இருக்காங்க. ஒரு வாரம் கழித்து வீடியோலாம் வேறு லெவலில் வரும். ஸோ ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் உள்ள பழைய வீடியோலாம் பாருங்கள். Okay, bye.